வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் ஒரு ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. புஞ்சை நிலங்க. புஞ்சை நிலம் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ரொம்ப க குறைவான விலையில் வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்திரமேரூர் ஈஸ்டில் தாங்க வருது. திருப்புலிவனத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. ஒரு முக்கால் கிலோமீட்ரு வந்து மண் பாதைங்க. மண் பாதையில் வருது. அதுவும் பெரிய ரோடுங்க. இந்த பாதை வந்து எஃப்எம்பியில் வருது. நீங்கள் உங்களுக்கு டவுட்டுனாக்கா எஃப்எம்பி வாங்கி பார்த்துக்கலாம் இந்த ரோடு எதில் வருதுன்னு. இந்த கிணறு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து கிணறு வந்து நல்லா அருமையான கிணறுங்க. இது முழுசாக வந்து கிணறை வந்து சுத்தப்படுத்தலை, ஆழப்படுத்தலை. ஆழப்படுத்தினாக்கா இன்னும் தண்ணி வளமாக இருக்கும். அப்படியே அந்த கரை மேலே பாருங்கள், மேலே இருக்கிற பச்சை பசேல்னு இருக்கிறது வந்து வெரப்பாடுங்க.
ஆ
இதில் வர வெரப்பாடு ஒரு ஒரு ஏக்கராவுக்கு வெரப்பாடு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் ஒரு அறுபது எழுபது சென்ட்டுக்கு வந்து புழுதி ஓட்டியிருக்கிறாங்க, வெரப்பாடு போட்டிருக்காங்க பாருங்கள். அது பக்கத்தில் வந்து புழுதி ஓட்டியிருக்கிறாங்க. அந்த ரோடு இந்த மண் ரோடு டச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூறு முந்நூறு அடி மண் ரோடு ரோட்லேயே வருதுங்க. இது திருப்புலிவனத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. தார் ரோட்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்ரு வருங்க. புஞ்சை நிலம். அது மட்டும் இல்லை, ஒரு கிணறு இருக்குது. சர்வீஸ் மட்டும் நம்ம செக் பண்ணுங்க. இது வந்து ஃப்ரீ சர்வீஸில் இருக்கா இல்லை அக்ரிகல்ச்சர் பர்பஸில் வர தோட்டக்கலை சர்வீஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்வீஸில் வருதான்னதை மட்டும் செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
என்ன பாரு, கிணறுலாம் தெரியும் தெரியும் பாரு.
இது வந்து ஒரு சென்ட்டு வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க.
போதுமா, ஏன் சும்மா எடுத்துக்கிற?
ஏக்கர் இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க.
அப்படியே போட்டு பாரு. இரு, நல்லா இரு.
விலையில் வந்து நெகோஷியபிள் கண்டிப்பாக உண்டுங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மேலே தெரிகிற எங்கள் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அப்படி இல்லைனாக்கா கால் பண்ணுங்கள். நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்ட போய் உக்காந்து பேசலாம். விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லை, இது போன்ற குறைந்த விலையில் நிலங்கள் தேவைப்பட்டால் எங்கள் சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் வந்து எங்களை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்துன்னு போவோம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எந்த இதுவாக இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. Thank you.